வேப்பம்பூ ரசம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வேப்பம்பூவை ஃப்ரெஷ்ஷாக பறித்து நிழல்லையே உணர்த்தி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ செய்யலாம் வாங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த வேப்பம்பூவை அதில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வேப்பம்பூ வறுத்த கடாயிலேயே அந்த எண்ணெயிலேயே கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்சோன்னே சின்ன வெங்காயம், நறுக்குன சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. வரமிளகாய் ரெண்டு, ஜீரகம், மிளகு, பூண்டு, மல்லி விதை எல்லாம் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இடித்த இடிகளை போட்டு இடிச்சுக்கலாம். ரொம்ப கம்மியாக புளியை கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுலேயே மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ புளி தண்ணியும் சேர்த்துக்குங்க. கடுகோட வெந்தயம் நாலு சேர்த்துக்குங்க. நான் சேர்த்துருக்கேன். இப்போ இடித்த ஜீரக மிளகு சேர்த்து நல்லா வதக்கிங்க. அரைச்ச தக்காளி விழுது சேர்த்துக்குங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. பாருங்க, நுரக்கட்டியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்த வேப்பம்பூவை சேர்த்துக்குங்க. சேர்த்து ஒரு நல்லா கலக்கி கலக்கிட்டுங்க. இதோட கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்துக்குங்க. வேப்பம்பூ ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வேப்பம்பூவில் ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட வேப்பம்பூ. இதில் வயிற்று பூ பூச்சியை வந்து அகற்றும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும், இன்சுலினை கண்ட்ரோல் பண்ணும். நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட வேப்பம்பூவை நம்ம அடிக்கடி உடம்பு வாரத்தில் ஒரு நாளாச்சும் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கும் போது உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இதுபோல் வேப்பம்பூ ரசத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.